வணக்கம் நேயர்களே, இது Lights ON YouTube channel வழங்கும் பட்ஜெட் கிச்சன். என்ன மேடம், வழக்கமாக உங்களை வந்து கிச்சனில் தான் பார்ப்பேன்.
வணக்கம் சார்.
இது என்ன மேடம் இது வராண்டாவில் உட்காந்துருக்கீங்க, இது என்னது?
இது வராண்டா இல்லை சார், எங்கள் வீட்டு hall.
Oh sorry madam, sorry sorry, தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி மேடம்.
இப்போ சார் நீங்கள் இன்றைக்கி ரொம்ப லேட்டு. நான் இட்லியெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன்.
அப்படிங்களா? ஓ, இட்லி சு இன்னைக்கு இட்லியா?
ஆமாம் பாருங்கள்,
ஓ ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இட்லி சுட்டு.
மணக்க மணக்க மல்லிகைப்பூ இட்லியா? ஆ, மல்லிகைப்பூ இட்லி.
ஆமாம் சார். இப்போது இதுக்கு வந்து வழக்கமாக நம்ம ஏதாவது ஒரு சட்னி வச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா?
ஆ ஆமாங்க.
அன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆ ஆ சரி.
யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருமேக்குமே இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனால் அதனுடைய அளவு தான் வித்தியாசமாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப வலிக்கும், சில பேருக்கு லேசாக வலிக்கும்.
ஓ ஆ
இதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு மருத்துவம்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை தாங்க.
ஆஹா. ஆ ஆ
பிரண்டை வந்து செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டங்க. அது வந்து கடத்தெரு போனீங்கன்னா அப்படியே கொடி கொடியாக வச்சுருப்பாங்க, கட்டி ஒரு
ஆ ஆ சரி.
ஒரு கயிறு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, கொடி கொடியாக இருக்கும்.
ஆ ஆ
அது வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த இதெல்லாம் கணுக்காலாம் சீவிட்டு, அந்த ஓரத்தெல்லாம் சீவி, அதுக்கப்புறம் அதில் வந்து வதக்கிட்டு, அதுக்கப்புறம் புளி, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைக்கணும் மிக்சியில்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம். ஓஹோ.
அரைச்சி பிரண்டை பொடி ரெடி பண்ணேன் பண்ணினேன் வீட்டில் நானே.
ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ.
இதை பாருங்கள், இதை பாருங்கள்.
ஓ
இது வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த பிரண்டை பொடி நீங்கள் இட்லி பொடி யூஸ் பண்ணுறதை விட அப்புறம் நம்மளாம் கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடிக்கு மாறணும்.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ.
அப்புறம் பருப்பு பொடி சில பேர் யூஸ் பண்ணுவாங்க இட்லிக்கு.
ஆமாங்க. ஆ ஆ.
இதுலேருந்து அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை பொடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்லதுங்க.
ஓ
அதை பாருங்கள், இந்த பிரண்டை பொடி இப்படி போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி இதை பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லெண்ணெயை ஊற்றி இதை பாருங்கள். எப்போதுமே சட்னி சாம்பார்னு இட்லிக்கு வைக்கிறத விட இதை பாருங்கள், பாருங்கள், நல்லெண்ணெயை ஊற்றி அழகாக அப்படி பாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த கரண்டியால் எதுலேயுமே கை வைக்க வேணாம் நம்ம. இந்த கரண்டியாலேயே இதை பாருங்கள், இப்படி அழகாக இதை பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அழகாக இப்படி கொஞ்சம் அதிகமாக நான் எண்ணெயை ஊற்றி
சரிங்க.
இது இட்லியை நனைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இதை பாருங்கள், இதெல்லாம் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப குயிக் ஈஸி ஃபுட்டு கூட.
ஓஹோ.
இப்போ நீங்கள் சாம்பார் சட்னி இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா பேக்கில் சிந்துது, க வடியுது, வழியுது, இந்த மாதிரி டென்ஷன்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ இதெல்லாம் இந்த டென்ஷன் இல்லாத விஷயம்.
ஆமாம்.
இதை பாருங்கள் சார், இதை பாருங்கள், இந்த இட்லியை எடுத்து
ஆ ஆ ஆ ஆ. சரிங்க.
அழகாக இப்படி நினச்சிடணும் சார்.
ஓ, இட்லி வந்து முக்கிட்டீங்க அதில், தண்ணியில் முக்கிற மாதிரி இந்த பிரண்டை மண்ணில் முக்குறீங்க இல்லையா?
அவ்வளோதான் சார், அவ்வளோதான். இதை பாருங்கள் சார், அழகாக முக்கி அழகாக டிஃபன் பாக்ஸில் வைக்கிறேன் பாருங்கள்.
ஓ ம். ஓ, இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ஆ ஆ ஆ.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆஃபீஸ்க்கா? ஓ ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போனீங்கன்னா அங்கே போய் ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டில் வேலையை பார்க்கலாம் சார்.
ஓ ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு இட்லி போதும்.
ஓ ஓ ஓ.
இதே நீங்கள் குழந்தைங்களுக்கு இதே மூணு இட்லி கொடுத்தீங்கன்னா கூட மிக அருமையாக சாப்பிடுவாங்க சார்.
ஆ
நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பிரண்டை பொடி உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கடையில் கூட வாங்கிக்கலாம் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பிரண்டை பொடினா இப்போ எல்லா இடத்துலையும் விற்கிது, எல்லா கடையிலும் விற்கிது.
ஓஹோ. ஓ ஓ.
க பிரண்டை பொடி வந்து கேட்டிங்கன்னா தருவாங்க, நம்ம கேட்குறதில்ல, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதை பாருங்கள், இட்லியை வந்து அழகாக நனைச்சி மூடிட்டேன் பாருங்கள்.
ம் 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 ம். ம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் பாக்ஸில் இட்லி வந்து உட்காந்துக்கிடுச்சு உள்ள.
அவ்வளோதான் ஆஃபீஸ்க்கு,
ஆ, பிரண்டை பொடி இட்லி.
அவ்வளோதான். ஆமாம் சார், இது பண்ணியாச்சு.
சூப்பர் மேடம், பயங்கர மருத்துவ குணமும் உள்ளதாக இருக்குது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா.
ஆமாம் சார், இப்போ அடுத்து நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரெடி பண்ணி வைக்கணும்.
ஓ, இது என்ன ப்ராசஸ் வந்து எப்படி மேடம்?
இதே மாதிரி
இது ரொம்ப கஷ்டமா எப்படி? நீங்கள் சொல்கிற பார்த்தா ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும் போலே இந்த பிரண்டை பொடி அது ரெடி பண்ணுறது.
எது சார் பிரண்டை பொடி நான் வீட்டில் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ.
இது நீங்கள் இட்லியை மட்டும் சுட்டிங்கன்னா போதும், கடையில் பிரண்டை பொடி வாங்கிக்கங்க.
ஓ
வாங்கிக்கிட்டு இதுமாதிரி நினச்சி சாப்பிடுங்க. ஏன்னா எதுக்காக இந்த மாதிரி நினச்சி, இது பேர் டிப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ ஓ ஓ.
டிப் பண்ணி சாப்பிட்றது எதனாலன்னா,
ஆ ஆ.
தொட்டு விட்டு சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து அதனுடைய சுவை சரியாக தெரியாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
இந்த பாருங்கள், பிரண்டை பொடியில் தொட்டுட்டு சாப்பிடும் போது அதோட சுவை சரியாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம் ம்.
இதேமாதிரி டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இதோட சுவை வந்து இட்லி ஃபுல்லாக பரவி இருக்கும்.
ஓ ஓ ஓ. ஓ ஓ ஓ.
பரவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சார்.
ம் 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 ம்.
இதெல்லாம் சின்ன சின்ன சமையல் குறிப்புகள் தான் சார்.
ஆ ஆ.
ரொம்ப இப்போ வந்து ப்ரெட்டில் வந்து ஜாமை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்றாங்கல்ல, ஜாமை தொட்டு சாப்பிட்டா அதோட சுவை வந்து ஃபுல்லாக தெரியாது இல்லையா?
ஆ ஆ ஆ. ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் சார் இதுவும் அதனோட கான்செப்ட் தான்.
ம்.
பாருங்கள், இப்போ எண்ணெய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றுறோம் பாருங்கள்.
அதாவது ஆ ஆ. மேடம், இந்த எண்ணெய்ன்னும் போது எனக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த எண்ணெய் இருக்குல்ல,
நல்லெண்ணெய் ஊற்றணும் சார், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றிடாதீங்க.
அதான் இது நீங்கள் பட்ஜெட் கிச்சன் சொல்கிறீங்க, ஆனால் இது செக்கு நல்லெண்ணெய் மாதிரி இருக்குது. இது எவ்வளோ மேடம் காஸ்ட்லி ஆச்சு? இது எப்படி நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்க? பட்ஜெட்டுக்குள்ளே வருமா?
அதாவது சார் ஒன்று சொல்லுவாங்க சார், அது பழமொழி சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்காத வாணிபனுக்கு கொடுத்துரும்பாங்க.
ஆ ஆ ஆ. ஆஹா ஆஹா, அருமையான பழமொழியாக இருக்கே.
அதாவது நீங்கள் எல்லா எண்ணெயும் யூஸ் பண்ணி நீங்கள் போய் ஏதாவது பண்ணுது அதை பண்ணு இதை பண்ணு சொல்லிட்டு போய் வைத்தியன்ட்ட நீங்கள் வந்து ஒரு பயம், நம்ம எல்லாருமே அனுபவப்பட்டிருப்போம்.
ஆ ஆ
ஒரு டாக்டர்கிட்ட போனால் அவர் என்ன எழுதியிருக்கா நமக்கு புரியவே புரியாது.
ஆ. நிச்சயமா நிச்சயமா மேடம்.
மெடிக்கலுக்கு போய் அந்த சீட்டை கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க ஐநூறுரூபா ஆகுது எழுநூறுபா ஆகுதும்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நம்ம கண்ணை மூட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
ஏன்னா அப்போதைக்கு நமக்கு அந்த பிரச்சனை சரியானா போதும்ன்ட்டு.
ஆமாம் ஆமாம், சால்வ் ஆகும்னு நினைப்போம். அதான். ஆ.
அப்போ வந்து நம்ம இதே கடைக்கு போகணும்னு வச்சுங்களேன், இந்த எண்ணெய் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சலா உள்ளதை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது.
ம் ம். ஆ ஆ.
பட்ஜெட்னா எதில் பட்ஜெட் பார்க்கணுன்னு இருக்கு.
ஓ ஓ
அதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், எந்த காய்கறி குறைவாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து அதில் பட்ஜெட் பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ.
ஆனால் இந்த மாதிரி பொருள் வாங்குறதுல நேற்று கூட நான் சொன்னேன், பேசும்போது நாட்டு சர்க்கரையை பற்றி சொன்னேன். நாட்டு சர்க்கரை தாங்க எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னேன்.
ஆமாங்க. ஆமாம்.
அதே மாதிரி இதில் செக்கு நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் வந்து வாங்கி பழகுங்க.
ம். ஓ ஓ. ஆ ஆ.
செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க மேக்ஸிமம் தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணும்போது அதில் உள்ள நல்ல நன்மைகள் வந்து இன்றைக்கி நான் சொல்ல தெரிய விடல சார்.
ம் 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 ம்.
எல்லாருக்குமே இன்றைக்கி எல்லா விஷயமே தெரியுது.
நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா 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 மேடம்.
நம்ம சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது சார். இந்த ஒரு
இவ்வளோ அருமையாக நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணுறீங்க. ஒரு கேள்வி உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் மேடம், கேட்கலாங்களா?
ஐயோ என்ன சார் ரொம்ப நாளாவா? அதே ஆ சொல்லுங்கள் சார்.
ஆமாம் மேடம். ஏன்னா நீங்கள் ரொம்ப நீங்கள் வந்து படித்தவங்களா படிக்காதவங்களா ச அந்த மாதிரி ஒரு கலவையான ஒரு மனநிலை எனக்கு இருக்குது.
ம் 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 ம்
என்ன மேடம் படிச்சிருக்கீங்க? எங்கள் வேலைக்கு ஏதோ இப்போ டிஃபன் பாக்ஸில் ஏதோ இட்லிலாம் எடுத்து வச்சிருக்குன்னு சொன்னீங்க. என்ன படிச்சிருக்கீங்க? அது மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்களா? நேயர்கள் வந்து நேயர்கள் சார்பாக இந்த கேள்வி.
சரிங்க சார். இப்போது மற்ற நாள்லலாம் நான் வந்து அடுப்பில் வேலையாக இருப்பேன், நீங்கள் கேட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்லியிருக்க முடியாது. இன்றைக்கி என்னோடய வேலை முடிஞ்சிச்சு, அதனால் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஆ ஆ சரிங்க மேடம். ஆ.
நான் படித்தது எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் சார்.
ஆத்தாடி! ஆ.
அப்புறம் M A journalism and mass communication.
ஆத்தாடி! என்னங்க ட டபுள் எம்ஏவா?
ஆமாம் சார், ஒரு லீடிங் மீடியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஆக் ஆத்தாடி!
ஒரு சீனியர் ஸ்டாஃப் சார் நான்.
ஆஹா! என்ன மேடம்?
ஒரு ரிப்போர்ட்டரு, ஜெர்னலிஸ்ட் நான்.
ஆஹா! ஆஹா! Super madam. Super, super, super.
அதனால் வந்து நம்ம படிப்பு, வேலைக்கு போகிறது இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய மன ஆரோக்கியத்துக்கு சார்.
ம். ஓ! ஓ! ஓ!
சமையலுங்கிறது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு.
ஆஹா!
சரிங்களா?
ஆஹா!
நம்ம வேலைக்கு போகிறோமேன்னு சொல்லிட்டு எதுவுமே சமைக்காமல் இந்த இட்லியை கூட கல்லு கல்லாக தூக்கி எறிஞ்சிட்டு ஓடக்கூடாது ஓடக்கூடாது ஓடக்கூடாது.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
வேலைக்கு போகிறது, படிக்கிறது இதெல்லாம் வந்துட்டு நமக்கு உதவும்.
நிச்சயமா, நிச்சயமா. <clears throat> நிச்சயமா. ஆ. ஓ!
நம்ம நல்லபடியாக சமைச்சு கொடுக்கறது நம்ம வீட்டுக்கு உதவும்.
ஓ! நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால் நீங்கள் வந்து
ஆ. ஆ.
நல்லா ப சமைச்சிட்டு வேலைக்கு போகிறவங்களாம் வீட்டில் எதுவும் செய்யக்கூடாதுலாம் கிடையாது. நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க வீட்டில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு கிடையாது.
ஆ, ஆ. ஆ.
வீட்லேயும் நல்லா அழகாக செஞ்சுட்டு இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க.
ஆ. ஆ.
உங்களால் முடியலையா மற்றவங்கள்ட்ட உதவி கேளுங்க.
ஆ.
வீட்டில் உள்ள உறுப்பினர்கள்ட்ட உதவி கேளுங்க. இதை செஞ்சு கொடுப்பா, நான் போய் இந்த வேலையை பண்ணிடுறேன், நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன், இதை கொஞ்சம் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்க செய்வாங்க.
ம். ம். ம், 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 ம்.
நம்ம சொல்கிறதுல அதான் வித்தியாசம்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா. ரொம்ப மிக அற்புதமான ஒரு விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்க இன்னைக்கு. பிரண்ட பொடி இட்லி.
எஸ்,
அதாவது இப்ப இந்த ஜாம் சொன்னீங்க. ஜாமு இந்த வ வ பிரெட்டு வந்து இது வந்து அது ஆங்கிலேயருடைய கல்ச்சர்ன்னு நான் நெனைக்கிறேன். அதுதான் ம எல்லா நாடுகள்லயுமே அது வந்து பரவி இருக்குது. நம்மளும் அந்த மாரி பண்றாங்க. சில பேர் வந்து மார்னிங் நேரத்தில பிரெட்டு ஜாம்லாம் இது பண்ணி சாப்பிடுறாங்க. ஆனா, இந்த இது நம்ம கல்ச்சர் நம்மளுடைய தமிழ் உடைய கல்ச்சர்ல வந்து இந்த பிரண்ட பொடி, இந்த இட்லி வந்து நீங்க மிக சிறப்பா வந்து நீங்க நம்முடைய கல்ச்சர ரொம்ப அழகா சமையல் வழியாகவே நீங்க வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. அதுவும் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? ஏன்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில சவாலான விஷயம் உடல் வலி தான்.
ஆமாம் சார், முடியல உண்மையை சொல்ல போனால்.
ஆ ரொம்ப ஆமா. அத வந்து நரம்பு சம்மந்தப்பட்டு நான் நெனைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல அது. ஸோ இது நரம்ப பலப்படுத்தக்கூடிய ஒரு பிரண்டை பொடி துவையல் நான் நெனைக்கிறேன். அப்படித்தானே மேடம்?
ஆமாம் சார், சரி, ஆமாம் சார்,
அப்படி இருக்கலாம்ல மேடம்? ஏன்னா நம்ம கரெக்ட்டா யூகிக்க முடியாது.
ஆமாம்.
எது எப்படியோ இந்த எளிமையான இந்த
என்னது யூகிக்க முடியாது சொல்கிறீங்க? புரியல.
இந்த நரம்பு வலினால தான் இந்த உடல் வலின்ற விஷயத்த பத்தி கேட்டேன்.
ஆ, நரம்பு வலியால் தான் உடல் வலி வருது இல்லை, நம்ம தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்கிறதுனால தான் உடல் வலி வருது, வேறு எதுவும் இல்லை.
ஏன்னா ஓ! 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 அதனால மேடம் இந்த வ ரொம்ப சத்தான, ரொம்ப ஆரோக்கியமான இந்த பிரண்டப்பொடி இட்லிய வந்து எப்படி நம்ம வந்துட்டு செய்யுதுன்றது ரொம்ப எளிமையான முறையில வந்து இந்த பயிற்சிய நீங்க நேயர்களுக்காக செஞ்சு காமிச்சிருக்கீங்க. அ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேடம். எங்களுடைய lights on YouTube channel budget kitchen நேயர்கள் சார்பா உங்களுக்கு வந்து எங்களுடைய நன்றிய நாங்க தெரிவிச்சுக்கிறோம் மேடம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இந்த பிரண்டை வந்து கணுக்காலாம் எடுத்துட்டு அந்த தோல்லாம் சீவணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ கையெல்லாம் பயங்கரமாக நம நமன்னு அரிக்கும் சார்.
ஆமா மேடம். ஓ! ஓ!
அதனால் எல்லாம் உங்கள் நேயர்கள்ட்ட சொல்லுங்கள், பிரண்டை பொடியை கடையில் வாங்கிக்க சொல்லுங்கள்.
ஓ! ஓ!
யாரும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
ஓ! ஓ!
க கடையில் வாங்கிக்க சொல்லுங்கள். பிரண்டை பொடின்னு கேட்டால் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும்.
ம், ம். ம், ம்.
வாங்கி இட்லிக்கு தோசைக்கு பயன்படுத்திக்க சொல்லுங்கள்.
ம், ம். அ நேயர்களே, மேடம் மிக அருமையா வந்து சொல்லியிருக்காங்க, கேட்டுக்குங்க.
ஆ, அதுதான் நான்.
முடிஞ்ச வரைக்கும் சிரமப்படாம கடையிலே கூட வாங்கிக்கங்கன்ற மாரி சொல்றாங்க இந்த பிரண்ட பொடிய. அ தொடர்ந்து பயன்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்த பேணி பாதுகாத்துக்குங்க. ஆனா சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்னு பெரியவங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம உடல் ஆரோக்கியத்த வந்து அ மனதில கொண்டு நம்ம நல்ல உணவுகள சத்தான இந்த மாதிரி பிரண்ட பொடி இட்லி மாதிரியான சத்தான உணவுகள சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். அ நன்றி நேயர்களே. Thank you, thank you so much madam. மிக அருமையா இருந்தது உங்களுடைய பங்களிப்பு.
Thank you sir, thank you sir, thank you.
Thank you madam. Thank you.